இது வந்து aadujeevitham, இது வந்து படம் அப்படின்னு சொல்றத விட ஒரு படைப்பு அப்படின்னு
സി മാറ്റും മലയാളം ഇൻഡസ്ട്രിയുടെ
சொல்லலாம். உண்மையிலேயே சொல்கிறேன், நான் எதிர்பார்த்த அளவு விட பயங்கரமாக இருந்துச்சு ஆக்சுவலாக படம். ஒரு ஒரு சீன் பை சீன் அவ்வளோ சூப்பராக ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு.
ഞാൻ പിന്നെ പ്രത്യേകിച്ച് ഇവിടെയുള്ള മറ്റുള്ളവരെ പോലെയല്ല, ആത്മാർത്ഥതയുള്ള കൂടുതലാണ്.
இந்த படத்துக்கு பிருத்திவி வந்து அதாவது எப்படி சொல்றது, மேன் ஆஃப் டெடிகேஷன் அப்படின்னா நம்பர் ஒன் பிருத்திவி தான் நான் சொல்லுவேன்.
അതായി കാണും, ഇവൻ ആള് ജഗജാല കില്ലാടിയല്ലേ, അതുകൊണ്ടല്ലേ എല്ലാം ഞാൻ ഇവനെ തന്നെ ഏൽപ്പിച്ചത്.
அப்புறம் தான் கமல்ஹாசனாக இருக்கட்டும், நம்ம விக்ரமாக இருக்கட்டும், மற்றவங்களாம் அப்புறம் தான் சொல்லுவேன். இவர் தாங்க உண்மையிலே சொல்கிறேன். அந்த பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய விஷயம்.
ഉഗ്രൻ എന്ന് പറഞ്ഞ അത്യുഗ്രൻ. ഞാൻ കൂടുതലൊന്നും പറയുന്നു.
இது பெயின், இந்த படம் வந்து ஒரு பெயின். இது எத்தனை பேர் மைக்ரேட் ஆகி போகிறவங்களோட கஷ்டம் அவ்வளோ இருக்கும். டீப்பாக அவ்வளோ டீப்பாக காமிச்சிருப்பாங்க. இது கண்டிப்பாக ஆஸ்கர் நாமினேட் ஆகக்கூடிய லெவலுக்கு இந்த படம் ஒர்த்தாகவே இருந்திருக்கு.
അഭിമാനം തോന്നുന്നു. രോമാഞ്ചം.
நடிப்பு ரீதியாகவும் சரி, டெக்னிக்கல் ரீதியாகவும் சரி, ஸ்டோரி வடிவிலையும் சரி, ஸ்க்ரீன் பிளே சரி, எல்லா சைட்லையும் படம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவல்.
ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட நல்லா இருக்கு. எண்ட் எண்டெல்லாம் செம்மையா பண்ணிருக்காங்க.
പൊന്നുമോനെ കൈ ഇങ്ങടാ കലക്കി കലക്കിന്ന് പറഞ്ഞാ പോരെ, കലക്കി.
இல்ல, இது ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஆக்சுவலி நம்மளே அந்த இடத்துல இருந்தா எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுவோமோ அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. அதான் சொன்னேன், மாஸ்டர் பீஸ்.
ഞാൻ ശരിക്കും ഇംപ്രസ്ഡായി. ഈ അടുത്ത കാലത്ത് അങ്ങനെ ഒരു കഥ വന്നിട്ടില്ല.
aadujeevitham நாவலில் இருக்கிற ஹைலைட்ஸை தான் எடுத்திருக்காங்க. அதுவே வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் வேற லெவலில் இருக்கு. ஆனால்
ഇനി ഞാനിവിടെ നിന്ന് ഡയലോഗ് പറഞ്ഞാൽ കരഞ്ഞു പോകും.
ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பிருத்திவிராஜ் வேற லெவல் பண்ணியிருக்காரு.
സുലൈമാൻ എന്തൊക്കെ ത്യാഗം ചെയ്യുന്നത്.
மனுஷன் ரொம்ப டெடிகேட்டிவாக ஒரு நடிகர், சூப்பராக நடிச்சிருக்காரு.
എന്റെ ലക്ക് ഈ മണ്ണി തെളിയിച്ചിട്ട് ഞാൻ ഇവിടുന്ന് പോകും.
എന്ത് പേടിക്കാൻ, ഏതായാലും ഇന്നൊരു സുദിന. പിള്ള സാറേ, ഇന്ന് നമുക്കൊന്ന് ആഘോഷിക്കണ്ടേ? തീർച്ചയായും.